அன்பும் கண்மணியும் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்ப கண்மணி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்ததை பார்த்துட்டு அன்பு, கண்மணி இந்த ட்ரெஸ்ல நீ எவ்வளவு அழகா இருக்கன்னு தெரியுமா? இதுதான் கண்மணி உண்மையான அழகு. இப்ப சொன்னீங்க உன் ஃப்ரெண்டு ரொம்ப அழகா இருக்கான்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒரு அழகா, நீ தான் கண்மணி கண்ணுக்கு எப்பவுமே அழகா தெரியற அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி வெக்கப்படுறாங்க. உடனே எல்லாரும் சேர்ந்து ஃபங்க்ஷன் கிளம்பி போறாங்க. அப்பா எப்படியாவது அவன் வந்து பதவி ஏற்க கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி குடிக்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. இதனால அன்பு அங்க குடிச்சிட்டு கலாட்டா பண்ணனால அங்க தலைவர் பதவி அன்புக்கு கிடைக்காம போயிடுது. இந்த நேரத்துல பாட்டி கடுப்பாகி அன்பு திட்டுறாங்க. என்ன அன்பு, உன்னெல்லாம் மதிச்சு உனக்கு ஒரு பதவி கொடுத்தா நீ இப்படி குடிச்சிட்டு வந்திருக்க, இந்த இடத்துல வந்து என்ன அசிங்கப்படுத்தணும்னு சொல்லி தான் இப்படி எல்லாம் பண்றியா? இவனை நம்பி நீங்களாவும் எல்லாரும் சேர்ந்து தலைவர் பொறுப்பை கொடுக்கறதுக்கு எப்படி முடிவு பண்ணீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்களா? இப்ப பாருங்க, இவனா தலைவரானா நாளைக்கு அசோசியேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி திட்டுறாங்க. உங்க பேரன் தானேமா, அவர் இப்படி எல்லாம் பண்ணுவாரு நாங்க கொஞ்சம் கூட யோசிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாங்க. என் பேரனா இருந்தாலும் என் பையன் தான் அடுத்த அசோசியேஷன் தலைவர் ஆகணும்னு சொல்லிட்டு நான் விருப்பப்பட்டேன். ஆனா நீங்க எல்லாம் சேர்ந்து ஓட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுனாலதான் என்னால மறுக்க முடியல. இப்பவும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன், என் பையனை அடுத்த அசோசியேஷன் தலைவரா நீங்க தான் ஆக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. உடனேவும் வேற வழி இல்லாம அசோசியேஷன்ல உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து அந்த ஃபங்க்ஷன்லயே வச்சு அன்போட அப்பாவை தலைவர் ஆக்கிடுறாங்க. அன்பு ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி, அன்போட அம்மா, வெண்ணிலா எல்லாருமே ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல கண்மணி அன்போட அம்மா கிட்ட, அத்தை எதுக்காக இவர் இப்படி எல்லாம் பண்றாரு, அதுவும் இது எவ்வளவு முக்கியமான ஃபங்க்ஷன், இதுல போய் குடிச்சிட்டு வந்திருக்காரு, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு அன்பு அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்பு அம்மாவும் இவன் இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. இங்க எல்லாரும் சேர்ந்து அன்பு திட்டிட்டு போறாங்க. அன்பு வீட்டுல போயிட்டு அந்த குடி போதை தெளிஞ்ச உடனேயும், என்னங்க நீங்க இப்படி பண்ணிட்டீங்களே ஃபங்க்ஷன்ல வச்சுட்டு, இவ்வளவு முக்கியமான பொறுப்பு உங்களுக்கு கொடுக்க போறாங்க, அதுல போயிட்டு நீங்க இப்படி எல்லாம் குடிச்சிட்டு வந்திருக்கலாமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கிட்ட கண்மணி கேக்குறாங்க. உடனே அன்பு இருந்துகிட்டு, கண்மணி அது எவ்வளவு முக்கியமான ஃபங்க்ஷன் எனக்கும் தெரியும், அதுல போயிட்டு நான் குடிச்சிட்டு வருவேனா, நீயுமா இதை நம்புற, நான் குடிக்கவே இல்ல கண்மணி, அதுல ஏதோ நடந்திருக்கு, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணியும், அதானே இவர் எதுக்கு குடிச்சிட்டு வரணும், அவருக்காக அந்த ஃபங்க்ஷன் ரெடி பண்ணிருக்காங்க, அவரை தலைவரா வேற பொறுப்பேற்க போறாரு, அப்படி இருக்கும்போது அவர் எதுக்கு அந்த ஃபங்க்ஷன்ல குடிச்சிட்டு வரணும், இதுல ஏதோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிக்கும் டவுட் வருது. இங்க வெண்ணிலாவும் எதுக்காக அன்பு அவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன்ல வச்சுட்டு குடிச்சிட்டு வரணும், ரகலை பண்ணணும், என்னமோ இருக்கிற மாதிரிதான் எனக்கும் தோணுது, ஒருவேளை நம்ம முன்னாடி அவரை கெட்டவரா காமிக்கிறதுக்காண்டி இப்படி எல்லாம் பண்றாரா, நாம வெறுக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா வேற மாதிரி சந்தேகப்படுறாங்க. இங்க அன்போட அப்பா எப்படியோ அவன் அந்த தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கிட்டு நம்ம தலைவர் ஆகிட்டோம், அவ்வளவு சீக்கிரமா நீ எனக்கு முன்னாடி பொறுப்புல வந்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அப்பா வந்து பெருமையா நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்டயும் தேங்க்ஸ்மா, உங்களாலதான் நானு தலைவர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் பையனும் வந்து ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.